வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த கோவில் மதுரை சின்ன கண்மாயில் இருக்குது. சின்ன கண்மாயில் முனியாண்டி கோவில். இந்த கோவிலில் மராமத்து பார்த்து பெயிண்ட் வேலை வைக்க பார்க்க வேண்டியிருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பூதத்தில் பார்த்தீங்கன்னா கை உடஞ்சிருக்கு. ரெண்டு கையிலையுமே டேமேஜ் இருந்துச்சு. ஒரு கையில் வந்து எம்சியில் வச்சு ஒட்ட வச்சுருக்கேன். இந்த மாடில் வந்து காது உடஞ்சிருந்துச்சி. இந்த அதில் எம்சியில் வச்சு தான் ஒட்டி வச்சுருக்கேன். பெரும்பாலும் மராமத்து வேலையில் வந்து சிமெண்ட்டில் வந்து சின்ன சின்ன வேலைகள் இருந்துச்சுன்னா அது எம்சியில் ஒட்டினா தான் நிற்கும். இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோவில் கட்டி இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோவில். ஆனால் அடுத்தடுத்த மராமத்து பார்த்து பெயிண்ட்டு பார்க்காதனால அதிகமாக வந்து டேமேஜ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கத்தி வந்து எந்த அளவுக்கு உடஞ்சிருக்குன்னு உங்கள் உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடலில் வந்து கொம்பு லைட்டாக உடஞ்சிருந்துச்சி. இந்த இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுலேயே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி முன்னாடி வந்து உள்ள பூதத்தில் வந்து கை ஃபுல்லாக உடஞ்சிருக்கு. முன்னாடி இந்த திருவாச்சி இருக்குது. அதை அதே மாதிரி இந்த பூதத்தில் பார்த்தீங்க இந்த காளை வாகனத்தில் பார்த்தீங்கன்னா வாய் உடஞ்சிருக்கு.
படுமா படுமா படுமா.
வாய் உடஞ்சி தனியாக கீழே இது வந்துருச்சு. அதெல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சிமெண்ட்டில் தான் வைக்கணும். சிமெண்ட்டில் வச்சா தான், ஏன்னா அது கனமான பகுதி. இந்த கையில் உள்ள கத்தியில் உடஞ்சிருக்கு. இதெல்லாம் வந்து கல் வச்சு சிமெண்ட்டில் வச்சா தான் அதெல்லாம் நிற்கும். இல்லைன்னா அது நிற்காது. அது இந்த மாதிரி கை உடைக்கிறதுக்கு காரணம் இரும்பு கம்பியில் வச்சுருக்காங்க. முனியாண்டி சாமி உட்காந்த மாதிரி இருக்கார். வாசலில் உள்ள
படுமா படுமா படுமா.
வாசலில் உள்ள திருவாச்சி அது.
அம்மா ஓகேம்மா, படுமா.
வேலை பார்க்கும்போது கொஞ்சமாச்சும் என்னையும் காமிக்கணும் அப்படின்றது.